Lalgudi அருகே பாஜக கொடி கட்டிய காரில் ரூபாய் 75,860 ரூபாய் பணம் மற்றும் பிரதமர் மோடியின் உருவம் பதித்த கவர் பறிமுதல். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே கள்ளக்குடி சுங்கச்சாவடி அருகில் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் சரவணன் தலைமையில் போலீசார் வெங்கடேஷ், மதுமிதா, ராமகிருஷ்ணன் ஆகியோர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது பாஜக கொடி கட்டிய காரில் திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா இந்திரா காலனி பகுதியைச் சேர்ந்த ஜெகநாதன் என்பவர், திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா மூணான்பட்டி பகுதியைச் சேர்ந்த சிவலிங்கம் என்பவரும் திண்டுக்கல் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இந்த காரை மறித்த தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். இச்சோதனையின் போது உரிய ஆவணம் இல்லாமல் ரூபாய் 75,860 ரூபாய் பணம் மற்றும் பிரதமர் மோடி உருவம் பதித்த கவர் இருந்தது. இதை உடனடியாக தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து லால்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை வட்டாட்சியர் லோபா, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் அப்துல் காதர் ஆகியோரிடம் ஒப்படைத்தனர்.